வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா நீ ட்ரல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பது செகண்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு டிரைல் நம்பர் வச்சு கேஸ் பண்றோம் இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட் எட்நூற்றி எழுபத்தி சைபர் முப்பத்தி அஞ்சு ஓகேங்களா நம்ம ஆள் போல் வந்து சைபர் அஞ்சா நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிருக்கு ஆல் போல் வந்து சைபர் கொடுத்துருந்தோம் அது வந்து ஏ போல் நமக்கு சூப்பராக வந்து வின் பண்ணி கொடுத்துருக்குது அதே மாதிரி அஞ்சா நம்பர் சி போல சூப்பராக வந்து வெற்றியை கொடுத்துருக்குது ஆல் போல் சைபர் அஞ்சு ஏ போடு சி போடு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க பண்ணுறீங்க ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏ போல சைபர் தான் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒருவேளை நீங்கள் வந்து பெண்டிங் நம்பரில் வந்து சைபர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் இன்னைக்கு ஏபிபிஏசியில் பார்த்துட்டிங்கன்னா சைபர் அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் நம்மளால் பாஸ் பண்ணி கொடுக்க முடிஞ்சிருக்குது இன்றைக்கி வந்து ஏபிபிசிஏசியில் ஏசி பாஸ் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் இதில் பார்த்தீங்கன்னா ஏ போரில் ஒரு ஒம்பதாவது நம்பரையும் சைபர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் சைபர் வந்து முப்பத்தி நாலு நாள் ஆகுது இன்றைக்கி வந்து சைபர் முப்பத்தஞ்சு ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க அதில் வந்து சைபர் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம் ஒருவேளை பெண்டிங் நம்பரில் நம்ம ஏ போல் சைபர் நீங்கள் பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் அதேமாதிரி பி போரில் மூணாம் நம்பர் பன்னெண்டு நாள் ஓப்பன் ஆக மாரி இன்னைக்கு வந்து அதுவும் ஓப்பன் ஆயிடுச்சு இன்னைக்கு பெண்டிங் நம்பர்ல ரெண்டு நம்பர் ஓப்பன் ஆகிருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்க ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ்ல சைபர் முப்பத்தி அஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் நம்ம சைபர் அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒருவேளை நீங்க ஏபிபிசி ஏசியில் சைபர் அஞ்சு அப்படிங்கிற ஏசி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு கொடுத்துருந்தோம் இதில் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா சைபர் அதோட பவர் அஞ்சா நம்பர் கொடுத்துருந்தோம் ரெண்டுல ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொன்னேன் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கி ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது சைபரும் ஹிட் ஆயிருக்குது அஞ்சா நம்பர் நமக்கு ஹிட் ஆயிருக்குது ரெண்டு நம்பர் நம்ம அழகாக நம்ம சூப்பராக தட்டி தூக்கி இன்றைக்கி சைபர் முப்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு அஞ்சா நம்பர் நமக்கு சி போர்டில் வந்து பாஸ் ஆயிருக்கு சைபர் வந்து ஏ போர்டில் நமக்கு பாஸ் ஆகிருக்கு நீங்கள் ஆல் போர்டில் சைபர் அஞ்சு அப்படின்னு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க அதில் வந்து ஏ போர்டும் சி போடும் ஒரு அற்புதமான ரெண்டு போர்டும் அழகாக வந்து வின் பண்ணியிருப்பீங்க வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணு சொல்லியிருந்தோம் ஜஸ்ட் மிஸ் தான் பிசி போயிருச்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் முப்பத்தி அஞ்சு ரிசல்ட்டு பிசி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு நம்ம கொடுத்தது இங்கே ஒரு சைபர் அஞ்சு கொடுத்துருந்தோம் அது ஏசியில்

இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைகான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைகான் ப்ரஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வந்து பட்டம் மறக்காம அமைதிக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் நம்பர்ஸில் ஏ போல் ஒன்பது வந்து நாற்பத்தி நாலு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போலில் ஒரு எட்டாம் நம்பர் வரலாம் அல்லது ஒம்பது நம்பர் வரலாம் பீபோடில் ஒம்போது வந்து முப்பத்தி மூணு நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பீபோலில் ஒரு ஒம்பது நம்பர் வந்தாலும் வரலாம் சிபோல் ஆறு வந்து இருபத்தொரு நாள் சைபர் வந்து இருபது நாள் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பதினேழு நாள் ஆகுது நம்ம டார்கெட்டில் ஒரு எட்டாம் நம்பர் அல்லது சைபர் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசியில் பார்த்துக்கிங்கன்னா முப்பத்தி எட்டு முப்பது முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு எண்பத்தி மூணு எண்பது எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு சைபர் மூணு சைபர் எட்டு சைபர் ஒம்பது தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒம்பது இந்த மாதிரி எங்களோட அப்படி இல்லை ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ கொடுத்துக்கணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங்க தான் உங்களோட கேசிங்க என் கெஸிங்கு ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் மணி கொடுத்துக்கம்பருக்கு மை டார்கெட் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டில் முப்பது சைபர் மூணு முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி மூணு எண்பது சைபர் எட்டு எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டுங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன் இதில் நான் எண்கள் எங்கள் உங்களுக்கு வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்ட் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்ட் பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஆல்போர்ட் நம்பர் மூணா நம்பர் எகைன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அடித்த நம்பரை திரும்ப கொண்டு வருவாங்க அதனால் மூணா நம்பர் அப்படி மூணாம் நம்பர் வரல அப்படின்னா அது பவர் எட்டாக நம்ப அப்படி தான் வர மாதிரி வாய்ப்பு இருக்குது ஆள் போல் உங்களுக்கு மூணு எட்டு உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இது ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களோட கெஸ்ஸிங் ஏன் கெஸ்ஸிங் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த மூணா நம்பர் எட்டாம் நம்பர் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது கெஸ்ஸிங் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ವಣಕಂ ನಣ ನಾ ಉಂಗೆ ಹಾಡೋದ್ ತಮಿಳಾ ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூபில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சஸ்கிரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூபில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் திரிணாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு கொடுக்கல இந்த பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போரில் பிஎன்சியில் இன்னைக்கு எண்கள் ஒன்பது நம்பர் கிடைச்சிருக்கு சைபர் கிடைச்சிருக்கு சைபர் வந்து எகைன் வந்தாலும் வரலாம் அப்படி வரலனா ஒரு ஒன்பது நம்பர் வந்தாலும் வரலாம் இது வந்து பிசியில் தான் வர மாதிரி தோணுது உங்களுக்கு எந்த போல் வருது அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் தான் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்க ஏன்னா கேம் எப்படி வேணும் சேஞ்ச் ஆகலாம் ஓகேங்களா இது நம்ம கடக்கில் இப்படி தான் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம் ஸோ பிசியில் சைபர் அல்லது ஒன்பது வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இது சிங்க மட்டும் பாருங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மர் த்ரீ டிஜிட்டை பார்க்கலாம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எட்டு எட்நூற்றி முப்பத்தொம்பது சைபர் எண்பத்தொம்பது எட்நூற்றி ஒம்போது எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு சைபர் தொண்ணூற்றி எட்டு எட்நூற்றி தொண்ணூறு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி நாற்பத்தி கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் மந்த் நூற்றி எண்டு கொஞ்சம் பார்த்து கவனமாகவே ட்ரை பண்ணுங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்க இது கெஸ்ஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோய் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுக்கோ நீங்கள் உங்களுக்கு சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணுறது அனைத்து நண்பருக்கு நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறது உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் பெற்றுப்பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ